Friends, welcome to T N P S C Thilagam two thousand twenty six. எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? ஆக்சுவலாக எனக்கு ஒரு த்ரீ டேஸாக கோல்டு ஃபீவரு எனக்கு இப்போது சரியாயிடுச்சு. நான் கோல்டு ஸ்டார்ட் ஆன உடனேயே நான் டெலகிராமில் இன்ஃபார்ம் பண்ணிட்டேன், எனக்கு கொஞ்சம் கோல்டாக இருக்குது, சரியான உடனே வீடியோ கொடுக்குறேன், அது வரைக்கும் நான் கொடுத்ததை படிச்சுட்டு இருங்க அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு கோல்டு ஃபீவர் அதுக்காக உங்களை வந்து நான் அப்படியே விட்டுட்டேனா அப்படின்னு பார்த்தா கிடையாது. நான் கலெக்ட் பண்ணி வச்சுருக்க அத்தனை தமிழ் பிடிஎஃப்பையும் வந்து நான் உங்களுக்கு தேவையான அனைத்து தமிழ் பிடிஎஃப்பையும் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணியிருக்கேன் டெலகிராமில். ப்ளஸ் ரொம்ப முக்கியமான ஜிஎஸ் மெட்டீரியல்ஸுமே எனக்கு கிடச்சிது. நான் வந்து ரெஃபர் பண்ண போகிறது எல்லாமே வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். அதையெல்லாம் பார்த்துட்டு இருங்க. அதில் படிக்கிறவங்க படிங்க. இல்லை நான் உங்கள் வீடியோவை பார்த்தே நம்ம ஸ்டடி பிளான் பண்ணி நீங்கள் உங்களோட வீடியோவை பார்த்தே நான் நோட்ஸ் எடுத்து படிச்சுக்கிறேன் அப்படின்னு இருக்கிறவங்களும் வெயிட் பண்ணுங்கள். அதை ஓப்பன் பண்ணி என்னென்னு பார்த்துக்கிட்டு இருங்கன்னு சொல்லிட்டு நான் கொடுத்துருக்கேன். ஆக்சுவலாக இளங்குமரனார் புக்கிலேருந்து அவுட் சோர்ஸு பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுக நான் பிடிஎஃபாக வந்து உங்களுக்கு நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இல்லை நான் அது உங்களோட வீடியோ படியே பார்த்துக்கிறேன் அப்படிங்கிறவங்க கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், வீடியோ ரீச் ஆயிரும், நீங்கள் பார்த்துக்கலாம். நான் ஏன் டெலகிராமில் ஜாயின் பண்ணிக்கோங்க, நம்ம சேனல் ஃபாலோ பண்ணுறாங்க அப்படின்னு ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, உங்களுக்கு வந்து இந்த மாதிரி முக்கியமான பிடிஎஃப் எல்லாம் நீங்கள் வந்து உங்களுக்கு தேடி அலைய வேண்டாம், அவுட் சோர்ஸ்க்காக நீங்கள் எங்கேயும் போய் சிரமப்பட வேண்டாம், பே பண்ணி எங்கேயும் வாங்க வேண்டாம் அப்படிங்கிறதுக்காக தான் நான் வந்து உங்களுக்கு எல்லாமே க கொடுக்குறேன். அதெல்லாம் உங்களுக்கு கிடைக்காம போயிடும். அதுக்காக தான் வந்து நான் எல்லாருமே நம்ம சேனல் ஃபாலோ பண்ணவங்க டெலகிராமில் கட்டாயம் ஜாயின் பண்ணிக்கோங்கன்னு சொல்கிற ரீசன் அதுதான். ஆக்சுவலாக என்னோடய நோட்ஸாக இருக்கட்டும், நான் school book plus out source, previous year question plus P D F, எனக்கு கிடைக்கிற பி ரெஃபரன்ஸ் பிடிஎஃப் எல்லாமே நான் கலெக்ட் பண்ணி வச்சுருக்கிறது எல்லாமே வந்து நான் டெலகிராமில் ஷேர் பண்ணுவேன். ஷேர் பண்ணியிருக்கேன். நான் இப்போ த்ரீ டேஸ் என்னால் வீடியோ கொடுக்க முடியலன்னா அந்த கேப்பில் என்னால் வீடியோ கொடுக்க முடியலன்னா நான் என்னென்ன உங்களுக்கு கொடுக்க முடியுமோ அதையெல்லாம் நான் வந்து என்ன கொடுக்கணுமோ அது தேவையானது மற்ற இதெல்லாம் நான் கொடுத்துட்டு தான் இருக்கேன். ஓகேங்களா? நான் பிடிஎஃப்லாம் நீங்கள் ஒரு ஓரளவுக்கு என்ன ஏதுன்னு பார்த்து வைக்கட்டும் அப்படிங்கிறதுக்காக கொடுத்துருக்கேன் நான். ஓகேங்களா? ஓகே. அப்புறம் இன்னொரு முக்கியமான அப்டேட் பார்த்தீங்கன்னா, இனி வந்து வீடியோஸ் எல்லாம் கம்மிங் சீக்கிரமாக வந்துடும், வந்துகிட்டே இருக்குது. ஆக்சுவலாக அப்டேட் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து தீரன் சின்னமலை அப்டேட் பண்ணியிருக்கேன், உங்களுக்கு ரீச் ஆயிரும். பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுக நேற்று நைட்டு வந்து உங்களுக்கு ஒன் ஓ கிளாக் ரீச் ஆயிருக்கும். ஆக்சுவலாக நேற்று morning eight o'clock upload பண்ணது, night one o'clock reach ஆயிருக்கு. ஆக்சுவலாக வந்து பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுக ஸ்கூல் புக்கில் சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த்து வரைக்கும் நியூ புக்கு ஓல்டு புக்கு சிறப்பு தமிழ் ஏ டு இசட் அதை பார்த்துட்டிங்கன்னா ஒரு பாயிண்ட் மிஸ் ஆகாது. அந்த அளவுக்கு எடுத்து ஒரே வீடியோவாக கொடுத்துருக்கேன். ரீசன் என்னென்னா, பார்ட் ஒன் பார்ட் டூ நான் ஈஸியாக கொடுத்துட்டு போயிடலாம். ஆனால் அப்படி கொடுத்தா உங்களுக்கு என்ன பிரச்சனை, ஓ இதில் ரெண்டு பார்ட் இருக்கா, இதில் வேறு ரெண்டு பார்ட்டு படிக்கணுமா அப்படின்னு நீங்கள் வந்து இதாகக்கூடாது. இதுக்கு நீங்கள் வந்து ஓரளவுக்கு பார்த்துட்டு பாஸ் பண்ணி வச்சு கூட அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு கூட நீங்கள் அப்படி கூட பார்க்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நீங்கள் இதுனா இப்போ பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுகவா ஒரு டாபிக் ஸ்கூல் புக் மட்டும் ஃபுல்லாக கவர் பண்ணிட்டோம்னா இனி அவுட் சோர்ஸ் மட்டும்தான் இருக்குது அப்படிங்கிற தாட்டில் இப்போ வீட்டில் வேலை செஞ்சுட்டு ஹவுஸ் ஒய்ஃப் இருக்கவங்க, இல்லை வேலைக்கு போயிட்டு வந்து படிக்கிறவங்க, ட்ராவல் டைமில் அந்த மாதிரி டைம்லலாம் வந்து காதில் ஹெட்ஃபோன் போட்டுட்டு நீங்கள் காதில் மட்டுமே கேட்டால் கூட எனஃப். ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, நான் அந்த முக்கியமானது கொஞ்சம் டிஃபிகல்ட்டானது எல்லாத்தையும் ஒன்றுக்கு ஒரு மூணு டைம் வந்து நான் சொல்லியிருக்கேன், நல்லா தெளிவாக அழுத்தி சொல்லியிருக்கேன். அதனால வந்து உங்களுக்கு காதில் ஒரு டைம் கேட்டாலே நீங்கள் மூணு டைம் படித்ததுக்கு சமம். அந்த அளவுக்கு நான் வந்து அந்த வீடியோ கொடுத்துருக்கேன், நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். ஓகேங்களா? நீ அடுத்தது வந்து உங்களுக்கு இது பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுகள்ல இருக்க அவுட் சோர்ஸ் ஃபுல்லாக உங்களுக்கு ஒரு வீடியோவாக ரீச் ஆயிரும். அப்போ ரீச் ஆயிடுச்சு அப்படின்னா நீங்கள் வந்து உங்களுக்கு ஒரு டாப்பிக்கே சிலபஸில் இருக்க ஒரு டாப்பிக்கே அண்டர்லைன் பண்ணிடலாம், அடிச்சு விட்டுறலாம். அந்தளவுக்கு நம்ம வந்து ஒரு தே கொஞ்சமாக படித்தாலும் தெளிவாக படிச்சுட்டு போனோம்னா அதை விட வந்து நமக்கு கான்ஃபிடென்ட் எதுவுமே கிடையாதுங்க. ஓகேங்களா? அப்புறம் ஒரு ஒருத்தர் மட்டும் கமெண்ட் கேட்டிருந்தீங்க. ஆக்சுவலாக அது வந்து அவங்க வந்து ஏற்கனவே இப்போ லாஸ்ட் இயர் நம்ம பேட்ச் ஜாயின் பண்ணியிருந்ததுனால அவங்க வந்து கேட்டிருக்கீங்கன்னு தான் நினைக்கிறேன். நம்ம வந்து ஆக்சுவலாக எப்போவுமே வந்து ஆனுவல் பிளானர் வந்த உடனே ஒரு ஒரு டூ டேஸில் நம்ம வந்து ஒரு ஸ்டடி பிளான் கொடுப்போம். லாஸ்ட் டூ இயர்ஸாக அப்படி தான் நடந்துச்சு. லாஸ்ட்டு டூ இயர்ஸாக வந்து அதில் தான் ஆக்சுவலாக வந்து நம்ம வந்து ஓகே, அதுவுமே வந்து எல்லோரும் வேணும் அந்த மாதிரி வேணும்னு கேட்டால் அந்த மாதிரி பண்ணலாம். மேக்ஸிமம் அதிகமாக யார் என்ன கேட்குறீங்களோ அதை பொறுத்து தான் நம்ம சேனலில் வந்து மூவ் பண்ணுவேன் நான். ஓகேங்களா? இப்போது நம்ம ஒரு பிளான் போட்டு நம்ம இந்த பிளானை நோக்கி போவோம். ஆனுவல் பிளானர் வரட்டும், அந்த ஆனுவல் பிளானரில் டேஸ்லாம் எப்படி கொடுக்குறாங்கங்கிறத பொறுத்து நம்ம அந்த டிசிஷன் எடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நீங்கள் சொல்லுங்கள், பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஓகேங்களா? ஆனால் அதுக்காக ஆனுவல் பிளானர் வந்தால் தான் நான் படிப்பேன்னு உட்காந்துருக்காதீங்க. ஏன்னா நம்ம சேனல் பொறுத்த வரைக்கும் டெய்லி என்ன கம்ப்ளீட் பண்ண முடியுமோ அதை மட்டும்தான் கொடுத்துருக்கேன். இதுவுமே பாருங்கள், நான் ஒரு த்ரீ டேஸ் நான் வீடியோ கொடுக்க முடியல, உங்களுக்கு அது ஃபுல் ஃப்ரீ. ஏன்னா அந்த ஏற்கனவே ஏதாவது பெண்டிங் வச்சுருந்தீங்கன்னா நான் நீங்கள் அதில் கம்ப்ளீட் பண்ணிடலாம், அந்தளவுக்கு உங்களுக்கு டைம் கிடைக்கும். ஏன்னா நம்மளோட ஸ்டடி பிளானே ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா எல்லாருமே யூஸ் பண்ணிக்கிற மாதிரி ரொம்ப லிபரல் ஸ்டடி பிளான் தான். மேக்ஸ் பொறுத்த வரைக்கும் இப்போவே ஸ்டார்ட் பண்ணவங்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். இல்லை நீங்கள் என்னையவே ஃபாலோ பண்ணி படிக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா நான் வந்து ஜஸ்ட்டு ஃபைவ் மந்த்ஸ் முன்னாடி மட்டும்தான் மேக்ஸை எப்போவுமே எடுப்பேன். ஓகேங்களா? அதுக்கு முன்னாடி மேக்ஸை நான் எடுக்க மாட்டேன். ஓகேங்களா? அதனால் நீங்கள் வந்து அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நேற்று ஆக்சுவலாக சண்டே அன்றைக்கி கொடுக்க வேண்டிய கரண்ட் அஃபேர்ஸ் வீடியோ இன்றைக்கி ரீச் ஆயிருங்க உங்களுக்கு. ஓகேங்களா? சண்டே அன்னைக்கு கொடுக்கக்கூடிய கரண்ட் அஃபேர்ஸ் வீடியோவும் இன்றைக்கி ரீச் ஆயிரும். தீரன் சின்னமலையும் உங்களுக்கு இன்றைக்கி அப்டேட் ஆயிரும். ப்ளஸ் பிரித்தெழுதுக்கு சேர்த்தெழுதுக்கு இளங்கோ இளங்குமரனார் புக்கு, ப்ளஸ் இன்னொரு தமிழ் சொல்வளம் இளங்குமரனார் புக்கு, இன்னொரு அவுட் சோர்ஸு, அப்புறம் கவர்மெண்ட் மெட்டீரியல், இது எல்லாமே வந்து பிரித்தெழுதுக்கு சேர்த்தெழுதுக்கு வந்து புணர்ச்சி விதிகளுக்குள்ளே இருக்கிறத எல்லாமே எடுத்து நான் தனியாக கொடுத்துருவேன். அது ஒரு வீடியோ உங்களுக்கு வந்து ரீச் ஆயிரும்.
இன்னொன்று பார்த்தீங்கன்னா வேலூர் கலகம் வந்து இன்றைக்கி ஒரு மூணு வீடியோ தான் அப்லோட் ஆகும்னு நினைக்கிறேன். வேலூர் கலகம் இன்றைக்கி நைட்டு இல்லைன்னா நாளை காலையில் அப்லோட் ஆயிரும். நம்ம முடிச்சுட்டு நம்ம நீங்கள் வந்து இன்றைக்கி விடுதலை போராட்டத்தில் தமிழ்நாட்டின் பங்கு கொடுத்துருக்கணுமே, நீங்கள் இன்னும் மேலேயே இருக்கீங்க அப்படின்னா, அதாங்க எனக்கு ஒரு த்ரீ டேஸாக முடியலை. அதுக்காக நான் பிடிஎஃப் எல்லாம் உங்களுக்கு ஷேர் பண்ணிகிட்டு இருந்தேன். பட் நான் சீக்கிரமாக எல்லாத்தையும் வந்து உங்களுக்கு கொடுத்துருவேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. விடுதலை போராட்டத்தில் தமிழ்நாட்டின் பங்கு நான் ஆல்ரெடி வீடியோ எடுத்து வச்சுருக்கேன், போன வீக்லேயே எடுத்து வச்சுருக்கேன். ஆக்சுவலாக மேலே நம்ம கொடுத்துருக்க டாபிக்ஸ் எல்லாம் முடிச்சுட்டு நம்ம கீழே வந்துடலாம், ஓகேங்களா? அது சந்திப்பிழை குறில் நெடில் வேறுபாடு நான் எல்லாமே எடுத்து வச்சிருக்கேன். அது உங்களுக்கு ஒன் பை ஒன்னாக கொடுத்துருவேன். குறில் நெடில் வேறுபாடு அவுட் சோர்ஸை ஃபுல்லாக தனியாக பிடிஎஃபாகவே எடுத்து வச்சிருக்கேன். நான் ஆல்ரெடி கொடுத்துருக்கேன்னு நினைக்கிறேன் டெலிகிராமில், பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க. நான் இப்போ தாங்க ஸ்டார்ட் பண்ணேன். நான் ஃப்ரெஷரு, படிக்க முடியுமா, உங்கள் சேனல் ஃபாலோ பண்ண முடியுமானா தாராளமாக முடியும். நம்மளோட ஸ்டடி பிளானை ஃபஸ்ட்டு எடுத்து பாருங்கள். நான் ஏற்கனவே வீடியோ கொடுத்துருக்கேன். அதில் ஒன் பை ஒன்னாக இப்போ தான் நாங்கள் வந்து ஆங்கிலேயருக்கு எதிரான தொடக்க கால கிளர்ச்சிகளில் தீரன் சின்னமலைக்கு முன்னாடி வரைக்கும் பார்த்துருக்கோம். தீரன் சின்னமலையை இனிமேல் தான் பார்க்க போகிறோம். அதுதான் ரெண்டு நாள் படிக்க வேண்டியதாக வச்சுருந்தோம், ஓகேங்களா? ஆக்சுவலாக புணர்ச்சி விதிகள் வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டோம். பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுக ஸ்கூல் புக்கு ஃபுல்லாக A to Z sixth to twelfth நாங்கள் க நேற்று தான் கொடுத்துருக்கேன். இன்றைக்கி தான் எல்லாம் படிச்சுட்ருப்பாங்க. தாராளமாக நீங்கள் ஏற்கனவே ஒரு கரண்ட் அஃபேர்ஸ் வீடியோ கொடுத்துருக்கேன், ஒரு செவன் டேஸ்க்கு மட்டும் கொடுத்துருக்கேன். இன்னும் அடுத்த செவன் டேஸ் நெக்ஸ்ட் அப்படியே ஆக்சுவலாக இந்த என்ன இப்போது லேட்டஸ்ட் கரண்ட் அஃபேர்ஸ் கொடுக்காம நீங்கள் அப்போ இருந்து வர்றீங்க அப்படின்னா நம்ம வந்து இப்போது இப்போதைக்கு நம்ம நவம்பர் ஒன்றுலேருந்து ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். நான் இன்னி இன்னைக்கு கொடுக்குற வீடியோ பார்த்தீங்கன்னா நவம்பர் ஒன்றுலேருந்து நவம்பர் டென் வரைக்கும் அந்த மாதிரி கொடுக்குறேன், ஓகேங்களா? ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பத்து பத்து நாளாக படிக்கலாம். ம் நம்ம நவம்பர்லேருந்து படித்தா கட்டாயம் பத்தாது, நம்ம ஜூன்லேருந்தே படிக்கணும். அதாவது எக்ஸாம் நமக்கு கால்ஃபர் வரட்டும், அதாவது ஆனுவல் பிளானர் வரட்டும், எப்போ வந்து எக்ஸாம் மந்த்து கொடுக்குறாங்களோ அதுக்கு ஒரு செவன் மந்த்ஸ் முன்னாடி இருந்து நம்ம கவர் பண்ணணும், ஓகேங்களா? நோட்டிஃபிகேஷன் டேட்டுக்கு அப்புறமா ஒரு ஒரு மாதம் வரைக்கும் கவர் பண்ணணும், ஓகேங்களா? அது நம்ம டிசிஷன் எடுத்துக்கலாம். பட் இப்போது நவம்பர் ஒன்றாம் தேதியிலேருந்து பத்தாம் தேதி வரைக்கும் என்ன கரண்ட் அஃபேர்ஸ் ஏற்கனவே வந்து அக்டோபர் டுவெண்ட்டி செவன்லேருந்து நவம்பர் டூ வரைக்கும் கொடுத்துருக்கேன். நவம்பர் டூலேருந்து நவம்பர் டென் வரைக்கும் உண்டான கரண்ட் அஃபேர்ஸ் வந்து இன்றைக்கி உங்களுக்கு ரீச் ஆயிரும், ஓகேங்களா? ஒன் பை ஒன்னாக வீடியோ வந்துட்டுருக்கும், வாட்ச் பண்ணிக்கோங்க, நோட்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க. இல்லை என்னால் உட்காந்து படிக்க முடியல, ஆனால் நான் பாஸ் பண்ணணும், நான் வேலைக்கு போகணும்னு நினைக்கிறவங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க, பாஸ் பண்ணிடலாம், படித்து நல்ல வேலைக்கே போகலாம். ஆனால் நீங்கள் பண்ண வேண்டியது நான் கொடுக்குற வீடியோவை கரெக்டாக காதில் போட்டுட்டு உங்களுக்கு ஒரு டைமில் புரிஞ்சிடுச்சுன்னா விட்டுருங்க. ரெண்டாவது இல்லை புரியலன்னா இன்னொரு டைம் கேளுங்க. வேலைகள் நீங்கள் உங்கள் வேலைகளை தொடர்ந்துக்கிட்டே இந்த வேலைகளையும் பார்த்துக்கலாம். நம்மளும் உங்களுக்கு தேவையான கனவை நீங்கள் வந்து ஈஸியாக அது பண்ணிக்கலாம். அதுக்கு வந்து நீங்கள் உங்களோட மனசு தான் காரணம். நான் புக்கை எடுத்து தான் உட்காந்து படிக்க முடியுமான்னு நிறைய பேர் பாருங்கள் வீடியோஸில் யூத் யூத் பேப்பர்னு ஒரு சேனல் நினைக்கிறேன், அந்த சேனல்லாம் போட்டிருக்காங்க நிறைய பேர். அதில் ஒரு சிஸ்டர் ஒருத்தர் போட்டிருந்தாங்க, நான் வந்து ஃபோ ஃபோனில் மட்டும்தான் போக போகிற வர ட்ராவலிங் டைமில் காதில் ஹெட்ஃபோன் போட்டுட்டு அந்த வீடியோ மட்டும்தான் கேட்டுட்டு போய் தான் நான் படிச்சிருக்கேன் அப்படிங்கிற அளவுக்கு அந்த அளவுக்குலாம் படிச்சிருக்கேன். அதாவது நம்ம நமக்கு என்ன தேவையோ அதை நம்ம எப்படி பயன்படுத்திக்க முடியுமோ நம்ம அப்படி தான் பயன்படுத்திக்கணும். எல்லாரும் ஒரே மாதிரி இல்லை, தெரிஞ்சுக்கிட்டிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் வீடியோ வாட்ச் பண்ணுங்கள், ஒன் பை ஒன்னாக ரீச் ஆகும். புதுசாக நாங்கள் இப்போ தான் படிக்கிறவங்க தாராளமாக ஜாயின் பண்ணிக்கோங்க. நம்ம டெலகிராம் சேனலில் ஜாயின் பண்ணாதவங்க கட்டாயம் ஜாயின் பண்ணிக்கோங்க. Work TNPSC W O R K T N P S C gap விடாமல் ஸ்பெல்லிங் டைப் பண்ணிவிட்டு டபிள்யூ மட்டும் கேபிட்டல் லெட்டர், மீதி எல்லாமே ஸ்மால் லெட்டர் தான். ஒர்க்கு டிஎன்பிஎஸ்சி அப்படின்னு சர்ச் பண்ணிங்கன்னா டெலகிராம் சேனல் நம்ம சேனல் ஓப்பன் ஆகும். ஜாயின் பண்ணாதவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. நான் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் நான் ஃப்ரீயாக தான் கொடுக்குறேன். ஃப்ரீயாக கிடைக்குது அப்படிங்கிறதுக்காக நீங்கள் அனாவசியமாக இது பண்ணாதீங்க. ஏன்னா நான் வந்து நான் நிறைய பேர் வந்து படிக்க முடி ஃபீஸ் பே பண்ணி படிக்க முடியாத சூழ்நிலையில் இருக்கீங்க. ஆனால் வந்து ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கீங்க. ஃபீஸ் பே பண்ணி படிக்க முடிஞ்சும் கூட அந்த ஃபீஸை வந்து ஒவ்வொரு டைமும் ஃபெயில் ஆகிட்டுமே இனி எப்படி வீட்டில் கேட்குறதுன்னு கொஞ்சம் யோசிச்சுக்கிட்டு சங்கடப்பட்டுட்டு இருக்கிறவங்களாம் இருக்கீங்க. அப்படிங்கிறது எல்லாம் உணர்ந்து தான் வந்து அந்த ஆயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரம் அப்படிங்கிற ஃபீஸ் பே பண்ணி படிக்கிற இடத்துல என்ன கொடுக்குறாங்க, முப்பதாயிரம் நாற்பதாயிரம் ஃபீஸ் பே பண்ணி படிக்கிற இடத்துல என்ன கொடுக்குறாங்க, அதை எதை நம்மளும் கொடுக்குறோம். தெரிஞ்சுக்கிட்டீங்களா? ஓகே, நமக்கு வந்து நமக்கு என்ன தேவையோ அது கிடைக்குதா, நமக்கு என்ன தேவையோ அது வந்து நோட்ஸாக கிடைக்குதா, பிடிஎஃபாக கிடைக்குதா, நமக்கு வீடியோவாக கிடைக்குதா, எல்லாமே கொடுக்குறாங்களா? அந்த மாதிரி நீங்கள் உங்களுக்கு என்ன தேவையோ அது எங்கே கிடைக்குதோ நீங்கள் அப்படி எடுத்துக்கலாம். அது வந்து ஐம்பதாயிரம் ஃபீஸ் பே பண்ணி கிடைக்கிற இடத்துல தான் கிடைக்குமா? நீங்கள் உங்களால் பே பண்ணி படிக்க முடியும், போயிட்டு வர முடியும், ஒரு கிளாஸ் போயிட்டு வரணும் தாராளமாக போயிட்டு வரலாம். பே பண்ணி படிக்க முடியுமா? தாராளமாக படிக்கலாம். இதெல்லாம் முடியாது, என்னால் முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க நம்ம சேனல் தாராளமாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக நம்ம வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸில் நம்ம வந்து இந்த தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் அப்படிங்கிற அந்த இடத்துல நம்ம எல்லாருமே நம்ம சேனல் ஃபாலோ பண்ணுற நம்ம எல்லாருமே மீட் பண்ணணும் அப்படிங்கிறதான் என்னோடய குறிக்கோள். எல்லாரும் அந்த போஸ்டிங் அந்த லிஸ்ட்டில் இருக்கணும், அவ்வளோதான் என்னோட எய்ம். தெரிஞ்சுக்கிட்டிங்களா? ஓகே. ஆனால் அதுக்காக நீங்கள் இவ்வளோ படிங்க ஒரு நாளைக்கு அப்படின்னா நான் என்னைக்கு கொடுக்க மாட்டேன். ஏன் ஒரு நாளைக்கு என்ன படிக்க முடியுமோ அதை மட்டும்தான் நான் கொடுப்பேன். நமக்கு டைம் இருக்குது. Okay okay friends, thank you. Watch பண்ணுங்கள், ஒவ்வொரு வீடியோவாக வரும், வாட்ச் பண்ணி வாட்ச் பண்ணுங்கள், நோட்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க கட்டாயம். Thank you friends. முக்கியமான விஷயம், எங்கள் ஏரியா பக்கம்லாம் ரொம்ப மழை பெஞ்சிட்ருக்கு. இந்த மழை டைம்லெல்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக, வீட்டில் குழந்தைங்க இருந்தாலும் எல்லாத்தையும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கோங்க. ஏன்னா ஹெல்த் வைஸ் வந்து ரொம்ப முக்கியம். ஹெல்த்துக்கு கொஞ்சம் ப்ராப்ளம் அப்படின்னா பாருங்கள், ஒரு டூ த்ரீ டேஸ் என்னால் வந்து வீடியோ கொடுக்க முடியல. அந்த மாதிரி கொஞ்சம் ப்ராப்ளம்ஸ்லாம் க்ரியேட் ஆகும். ஒன்றும் கவலைப்படாதீங்க. ஒரு நாள் ரெண்டு நாள் முன்ன பின்ன போனாலும் நம்ம பிளான் படி ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நம்ம அதுக்கெல்லாம் தகுந்த மாதிரி தான் பிளான் போட்டு வச்சுருக்கோம். ஓகேங்களா? கொஞ்சம் வீட்டில் இருக்கவங்களையும் உங்களோட ஹெல்த்தையும் நல்லா பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.